ஆத்ம உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இன்றைக்கு இந்த கதையை தான் உங்களுக்கு சொல்ல போறேன். தசரதர் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்ய ஆசைப்பட்டு ராமரிடம் சொல்ல, இல்லை நீங்களே அரசாளுங்கள் என்றார். இல்லை இல்லை, எனக்கு வயதாகி விட்டது, நான் தவம் மேற்கொள்ளப் போகிறேன் அப்படின்னு தசரதர் சொல்லவும் சரி அப்படின்னு ராமர் சொல்லிட்டார். ஆனா மறுநாளோ கைகேயி ராமரை அழைத்து, அப்பாவின் விருப்பம் இதை நீ நிறைவேற்றுவாயாக என தாளீறு சடைகள் தாங்கி தாங்கோனா தவம் மேற்கொண்டு ஏழு இரண்டு ஆண்டில் வா என்றார். தாய் செவிவழி தந்தை சொன்னார் என்றாலும் அதையும் மந்திரமாக ஏற்று உடனே வனவாசம் கிளம்பினார். ராமர் அப்பா உயிரோடு இருக்கும்போது மட்டும் மந்திரமாக அவருடைய சொல்லை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் இறந்த பின்பும் கூட அதையே பின்பற்றினார். ஆம், சீதையை ராமர் ஏற்றுக்கொள்ள மறுத்தார். அப்பொழுது தசரதர் மேலிருந்து கீழே வந்து, சீதை அக்னி போன்றவள், அவளை நீ ஏற்றுக்கொள் என்றார். உடனே ராமரும் சீதையை ஏற்றுக்கொண்டார். ஆம், இது மட்டும் அல்ல, இதற்கு முன்பு விஸ்வாமித்திரர் ராமரை அழைத்து போக வரும்போது தசரதர் ராமரை அழைத்து, இனி இவர்தான் உன் தந்தை, இவர் சொல் கேள் என்றார். ராமரும் அப்படியே ஆகட்டும் என முனிவரை தந்தையாகவும் குருவாகவும் ஏற்று அவர் கூறிய அனைத்தையும் இனிதே நடத்தி கொடுத்தார். பெற்ற தந்தையின் சொல்லையும் கேட்டார், தந்தை கை காட்டிய தந்தையின் சொல்லையும் கேட்டார். தந்தைக்கு மகனாற்றும் உதவி எனும் வள்ளுவனின் வாக்குப்படி ராமன் வாழ்ந்ததால்தான் இன்றளவும் அவன் புகழ் பேசப்படுகிறது. இங்கே இப்படி இருக்க, ராவணனின் மகன் இந்திரஜித் லக்ஷ்மணனுடன் போரிட்டு அவனை தாக்குப்பிடிக்க முடியாமல் லக்ஷ்மணனை ஏமாற்றிவிட்டு அரண்மனைக்குள் நுழைந்தான். அப்பொழுது ராவணனிடம் சென்று, தந்தையே, நாம் இந்த போரை நிறுத்தி விடுவோம். நான் பயந்து ஓடி ஒளியவில்லை. உங்களின் மீது உள்ள பாசத்தினால் சொல்கிறேன். நீங்கள் ராமரிடம் போய் காலில் விழ வேண்டாம், போரை நிறுத்து என்று கூட கூற வேண்டாம். சீதையை விட்டுவிட்டாலே போர் நின்றுவிடும். அதன் பின்பு ராமர் அவருடைய அன்பினாலேயே உங்களை ஆறத் தழுவிக் கொள்வான் என்றான். ஆனால் ராவணனோ இதை ஏற்கவில்லை. நீ கண்டிப்பாக போருக்கு போயே ஆக வேண்டும், போரிட்டே ஆக வேண்டும் என கூறவும் இந்திரஜித்திற்கு போரில் என்ன நடக்கும் என அறிந்தும் தந்தை சொல் மந்திரமே என்பதனால் போரிட்டு வீர மரணம் அடைந்தான். சரி, இவர்கள்தான் இப்படி. பரசுராமர் இருக்கார் இல்லையா, அவருடைய கதையை நாம பார்ப்போமா? பரசுராமரின் தந்தை தாயின் தலையை கொய்து வர சொன்னார். எதற்காக? பரசுராமரின் அம்மா தினமும் புதிய மண்பானை செஞ்சு அதில் தான் தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அந்த நீரோடையில மேலே போகிற தேவர்களோ தேவர்களோட தேவர்களை பார்த்தாங்களாம். அதனால பரசுராமரோட அப்பா அம்மாவோட தலையை துண்டாக்கிட்டு வான்னு தன்னோட மகன்கள்கிட்ட சொன்னார். ஆனா அவரோட நான்கு மகன்களும் அதை ஏற்க மறுத்து விட்டனர். பரசுராமர், நான் போய் அம்மாவோட தலையை துண்டாக்கிட்டு வரேன், ஆனா நீங்க எனக்கு ரெண்டு வாரம் தரணும்னு சொன்னார். சரி, நீ முதலில் அம்மாவோட தலையை எடுத்துட்டு வான்னு சொன்னார். உடனே பரசுராமரும் போய் அம்மாவோட தலையை வெட்டிட்டு வந்தார். அதை பார்த்தோன்னு ரொம்ப மகிழ்ச்சி, ஆனந்தம். அதுல உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுன்னார். உடனே பரசுராமனும் சிலையாக்கின தன்னோட அண்ணன்களை உயிர்ப்பிக்க சொன்னாரு. அதே மாதிரி தாயையும் உயிர்ப்பிக்க சொன்னார். தந்தைக்கோ மிக்க மகிழ்ச்சி. எவ்வளவு சமயோஜித புத்தியோட தன் மகன் இருக்கிறான் அப்படின்னு சந்தோஷப்பட்டு வரத்தையும் அளித்தார். சரி, இவர்களாவது பெற்ற தந்தையின் சொல்லை மந்திரமாக ஏற்றனர். ஆனால் லக்ஷ்மணரும் ராமரும் அண்ணன் தம்பிதானே. அவர்களும் ஓரிடத்தில் தந்தை மகனாய் இருந்திருக்கின்றனர். எப்பொழுது ராமருக்கு வனவாசம் என்றதும் லக்ஷ்மணர் கோபப்பட்டு வில்லேந்தி அவ்வளோ படும் கோபத்தோட போறார். அப்பொழுது ராமர் இடையிலே ராமரை அமைதிப்படுத்தினார். எவ்வளவோ அமைதிப்படுத்தியும் அவர் கேட்கல. ஆனா ஒரே ஒரு சொல், ஒரே ஒரு சொல், நான் தான் உன்னோட தந்தை, சாந்தமா இரு அப்படின்னு சொல்லவும் பொங்கி வர பால்ல நீர் ஊற்றுனது போல அவர் சாந்தமானார். ஆம், ராஜா வீட்டு பிள்ளையானாலும் சரி, அரக்கன் வீட்டு பிள்ளையானாலும் சரி, முனிவரின் பிள்ளையானாலும் சரி, தந்தை சொல் மிக்க மந்திரமாய் வாழ்ந்து வாழ்ந்து புகழை தேடி கொடுத்து வந்துள்ளனர். நன்றி, வணக்கம்.